Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாசம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போறோம். இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்மராசிக்கு வர்றார். சனி பெயர்ச்சி இப்பதான் ஆயிருக்கு. இப்பதான் சித்திரை 31ஆம் தேதி குரு பகவான் இந்த மாதத்துல மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. ஆக இந்த அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், மற்ற கிரகங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இனி இந்த மாதம் எப்படி இருக்கும், வைகாசி மாதம் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு. பொதுவாகவே குரு பகவான் இது வரைக்கும் உங்க ராசியில இருந்தார். இப்ப இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கையில பணம், தனம், பொருள், வருமானம், சம்பாத்தியங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நீங்க பேச்ச தொழிலா வச்சிருக்கீங்க, பேச்சையே மூச்சா வச்சிருக்கிறீங்க, பேச்சு தான் எனக்கு வருமானம் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல குறிப்பா இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் இருக்கு. ஆனா எவ்வளவு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதம் செலவுகளும் உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப இந்த வாரம் இந்த மாதத்துல 16ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகாம இருக்கோ அத்தனையும் பூர்த்தியாகும், நிறைவேறும். அது மட்டுமல்ல, என்னெல்லாம் ஆசைப்படுறீங்க, என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கப்புறம் உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு வர்றார் 17ஆம் தேதி. தமிழ் 17ஆம் தேதி வரும்போது நீங்க யாரெல்லாம் எதிரையாவது முதலீடு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முதலீடு பண்ணுங்க. முதலீடு பண்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா நீங்க நான் முதலே சொன்னேன், நல்ல வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் என்பது இருக்கு. அதுல ரிஷபராசி நீங்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க, திருமணமானவர்கள் யாராக இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டியது மனைவிக்கு இந்த மாதத்துல ஏதாவது செலவு பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் குடும்பத்துல ஒரு புது வரவு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே குறிப்பா குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, நல்லது நடக்கல, அது தள்ளி போயிட்டே இருக்கு, எப்ப நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த மாதம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. மற்ற விஷயங்கள்லையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் உருவாகும். எதிர்பாராத ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும், ஒரு டூர் போறதுக்கு, ஒரு டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. அது இல்லாம ரொம்ப நாளா யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ, அல்லது இது வரைக்கும் குழந்தைக்காக பெரிய லெவல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து பெரிய லெவல்ல அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் குழந்தைக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இறை அருளால் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த மாதத்துல உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல பண்ணுங்க. என்னெல்லாம் நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவல்ல இருக்கணும், பிராடடா இருக்கணும். நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும். யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. உங்களுக்குமே ஒரு தைரியம் வந்துடும். இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் நீங்கி ஒரு நல்லதொரு துணிச்சலான செயல்பாடுகள் உங்களுக்கே வரும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு விற்கும். நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அட்வான்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது கலைத்துறையில இருந்தீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்து இருக்கு. பெரிய லெவல்ல உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் உண்டு. குறிப்பா யாரெல்லாம் பெரிய லெவல்ல நீங்க யூக வணிகங்கள்ல இருக்கீங்க, நான் பெரிய லெவல்ல லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், வேற ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. இந்த யூக வணிகங்கள் நல்லா இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் பிட்காயின்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பெரிய லெவலில் நீங்க லோன் வாங்கி பண்ண வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை குறிப்பாக 23ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதிர்பாராத லாபம், வருமானம் உங்களுக்கு உண்டு. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா விளையாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு கம்பெனி உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான், உங்கள் ராசிநாதன் அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் நல்ல இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாதம் வைகாசி 16 வரைக்கும் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க அப்படின்னு பார்க்குற பொழுது உங்களுடைய வேலை நல்லா இருக்கு. வேலையில பெரிய லெவலில் முன்னுக்கு வரணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், போனஸ் கிடைக்கணும், வேலையில எனக்கு அங்கீகாரம் வரல இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வேலையில சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வேலையில டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்க, அல்லது வேலையில இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே உண்டு. இந்த மாதத்துல யாரெல்லாம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, கடன் கேட்டிருக்கீங்களோ, இந்த மாதம் 16ஆம் தேதிக்குள்ள நீங்க கேட்ட இடத்துல நல்லா பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே சமயத்துல அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். 16ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கடன் கிடைச்சால் அது தேவையற்ற செலவினங்களை, விரயங்களை, நஷ்டங்களை நமக்கு உருவாக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியங்கள் இருக்கு. பட் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ இன்னி வருங்காலங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல கவனமா இருங்க. குறிப்பா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனம். வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் கூட நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. குறிப்பா நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் முதலே சொன்ன மாதிரி ஒரு திருப்தியற்ற மனநிலை, அல்லது தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, இது அத்தனையும் இருக்கு. அதுலேயும் உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு கிடைப்பார்கள், அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி நன்மைகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் பெரிய லெவல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் தான் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் நல்ல சேல்ஸ் ஆகும், ப்ராஃபிட் இருக்கு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்கு. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்துல குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை இனி வருங்காலங்களில் பார்ப்பார். மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். வாழ்க்கையில எல்லாம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்துல யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல தைராய்டு இருக்கு, டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி இருக்கவங்கெல்லாம் ரொம்ப உடம்ப கவனிச்சு பார்க்கணும். யாருக்கும் தேவையில்லாம ஷூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா நம்மளை படைச்சவர், அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள்ல இருப்பீங்க. அதோட துர்க்கை காளியை பிரதானமா கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.